தோட்டங்களில் கூட இதை நம்ம வளர்த்து வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து நமக்கு கொஞ்சம் இடம் இருந்தால் போதும். பாருங்க, இவ்வளோ தான் இடம். அது கொடி போல் வளர்ந்து மேலே நம்ம அதுக்கு நெ நெட்டு கட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே படர்ந்துடும். அடுத்து பாருங்கள் தக்காளி. தக்காளி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். இது ஒன்றும் இல்லைங்க, இந்த தக்காளி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அந்த தக்காளி இருக்கு இல்லைங்களா, அதை ரெண்டாக கட் பண்ணி அதை அப்படியே தூவி விட்டால் போதும். இந்த மாதிரி தக்காளி செடி அருமையாக உங்களுக்கு வந்து பச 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 பசன்னு வளர்ந்துரும் பாருங்கள். பாருங்கள், அதை கூட இருக்குது பாருங்கள் தக்காளி செடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிரண்டை பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் வளர்ந்துருக்கு பாருங்கள். பாருங்கள் தக்காளி. தினமும் ஒரு பழுத்த தக்காளியை நம்ம சாப்பிட்டா நல்ல விஷயங்கள்லாம் நம்ம உடம்புல வந்து நடக்குங்க. முதல்ல தக்காளி வந்து ஒரு பழ வகையாக காய்கறியானா தெரியாது, ஆனால் அது காய்கறி தான், காய்கறி வகையை சார்ந்தது தான். ஏன்னா தினசரி பல வழிகளை நம்ம வந்து உணவில் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். நம்ம அன்றாட உணவில் பார்த்திங்கன்னா சில முக்கியமான காய்கறிகள்லாம் இருக்கும். அவை இல்லாமல் நம்ம சமையலானது முழுமை பெறாது. அப்படியான காய்கறிகள் தக்காளியும் வந்து ஒன்று. அதனால தான் எவ்வளோ விலை உயர்ந்தாலும் மக்கள் வந்து தக்காளியை வந்து வாங்குறாங்க. தக்காளியில் அப்படி ஒரு ஆரோக்கியமான நன்மைகள்லாம் இருக்குது. தக்காளியில் பார்த்திங்கன்னா சேலட், பழசாறுகள், சூப்புகள் இதெல்லாம் வச்சு நம்ம வந்து செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, தக்காளியில் vitamin A, B one, B two, B five, B six, B seven, vitamin C போன்ற ஊட்டச்சத்துக்களும் தாதுக்களும் இதில் வந்து நிறைந்து இருக்குது. அதனால் நமது தோட்டங்களில் நம்ம வந்து தக்காளியை நம்ம விதைப்பது சால சிறந்தது. தக்காளி, பிரண்டை இதெல்லாம் நம் தோட்டங்களை நாம் நாமளே உற்பத்தி பண்ணி நம்ம அதனுடைய பயனை அடையணும் என்பது தான் என்னுடைய நோக்கம். Thanks for வாட்சிங்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் தோட்டங்க. இங்கே கூட பாருங்கள் பப்பாளி செடியெலாம் இருக்குது. பப்பாளி, முள்ளங்கி, மல்லிகைப்பூ. அங்கே பாருங்கள் தோட்டங்கள். அங்கேயே வந்து சாமந்தி பூலாம் இருக்குது. இங்கே பாருங்கள் சாமந்தி பூ, சாமந்தி செடிகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, துளசி செடியும் இருக்குது. குடமிளகா குடமிளகா பாருங்கள். சாமந்தி செடி எவ்வளோ இருக்குது பாருங்கள். பப்பாளி, பச்சை மிளகாய். பயங்கரமான வெயிலுங்க. எலுமிச்சை. இங்கே பாருங்கள் பாலக்கீரை, வெண்டைக்காய், பப்பாளி.